அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வைத்தியநாதன். Ck screen இன் மூலமாக தென்னையினுடைய valarpu மற்றும் அதனுடைய பயன்பாடுகளை பற்றி நான் விவரமாக தெரிவிக்க போகிறேன். இப்போ 2 ஏக்கரில் நான் தென்னை சாகுபடி செய்து ஒவ்வொரு நாளும் அதற்கு தேவையான பயன்பாட்டுகளையும் அதற்கு தேவையான உரங்களையும் நான் கொடுத்து பயிரிட்டு வருகிறேன். இருந்தாலும் 110 தென்னை மரங்களை நான் பயிரிட்டு 60 தென்னை மரங்கள் பெரிதாக வளர்ந்து விட்டது. பாக்கி இருக்கக்கூடிய மீதமுள்ள சிறு மரங்களாக எல்லாமுமே பட்டு போய் பல பாலடைந்த நிலைகளெல்லாம் அடைந்தது. அவைகளை மீண்டும் நான் எடுத்து மீண்டும் என்ன குழிகளை வெட்டி மீண்டும் ஒரு 60 தென்னம்பிள்ளைகளை பயிரிட்டு இப்போது அதற்கு முழு மூச்சாக என்னுடைய உழைப்பை அதற்கு கொடுத்திருக்கிறேன். அதன் மூலமாக இந்த தென்னை ஓராண்டுகளிலே நல்ல வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. அதே மாதிரி இந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வைக்கப்பட்ட தென்னைகளும் பாலைகளை விட்டு இப்போது தேங்காய் காய்க்க ஆரம்பித்து விட்டது. அதன் மாதிரி தென்னைகள் ஏற்படக்கூடிய நோய்களை பற்றி நம்ம முதன்மையாக நம்ம கவனிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காண்டாமிருக வண்டுகளை நாம் எப்படி தடை செய்வது, அதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்ம எப்படி எதிர்கொள்வது என்பதுதான் ஒரு முக்கியமான கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைக்கி தென்னையை ஒரு குழந்தையை வளர்ப்பதை போல் நாம் வளர்க்க வேண்டும். அவ்வாறு வளர்ப்பதன் மூலம்தான் நமக்கு வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் வச்ச தென்னை ஒருபோதும் நம்மளுடைய வாழ்க்கையில் கைவிடாது என்பதற்கு thennaimaram ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. கடலை, சோளம், உளுந்து போன்றவைகளை பயிரிட்டேன். பிறகு வயது கிடந்தது ஒரு 50 ஆண்டுகளை கடந்த உடனேயே நம்மளால் என்னால் உடல் உழைப்பு பண்ண முடியாது என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த தென்னையை நான் பயிரிட்டு இந்த 5 ஆண்டுகளில் நான் பயிரிட்ட பயிர்கள் எனக்கு நன்றாக ஒரு பலனை கொடுக்கும் என்ற நோக்கத்தோடு இப்போது 2 தென்னை கன்றுகள் பாடைகளை விட்டு தென்னை குறும்பு விட்டு இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சி அடைந்திருக்கிறது. இன்றைக்கு தான் நாம் தென்னையை தாக்கக்கூடிய காண்டாமிருக வண்டுக்கு முதல் முதலில் என்னென்ன உரங்களை வைத்தால் நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும், என்னென்ன மருந்துகளை வைத்தால் அந்த பூச்சிகளிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று சொல்வதில் முதல் முறையாக நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், அந்துருண்டையை பயன்படுத்தினால் 100% அந்த காண்டாமிருக வண்டியிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். ஒவ்வொரு தென்னையிலையும் அந்த தென்னையினுடைய குருத்து மட்டைக்கு அருகாமையில் நம்ம ஒவ்வொரு அந்துருண்டையும் ஒன்றொன்றாக வைத்தோம் என்று சொன்னால் அதனுடைய மட்டையினுடைய அடிவாரத்தில் போய் உட்கார்ந்து கொண்டு அதனுடைய வாசனை ஒரு பூச்சி மருந்தை விட, ஒரு குருணை மருந்தை விட அதிகமான வாடை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அந்துருண்டையை ஒருபோதும் நம்ம முகர்ந்து பார்க்கக்கூடாது. அப்படி முகர்ந்து பார்த்தோம்னா நமக்கு கேன்சரை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதிக பாதிப்புகளை கருவண்டுகளுக்கு, காண்டாமிருக வண்டுகளுக்கு ஒரு முன்னோடியான ஒரு மருந்துன்னு சொன்னோம்னாக்கா அது அந்துருண்டை தான். அந்த அந்துருண்டையை பயன்படுத்தும் போது தென்னை விவசாயிகள் நிச்சயமாக தங்களுடைய தென்னங்களை பாதுகாத்து கொள்ள முடியும் என்பதில் எந்தவித ஒரு ஐயப்பாடும் இல்லை. முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்ன என்றால், தென்னை விவசாயிகள் கருத்தில் கொள்ள வேண்டியது என்ன என்று கேட்டிங்கனாக்கா, முதலில் நீர்ப்பாசனம் என்பது முக்கியம். இப்போ 6 மாத காலங்கள் மழை இருக்கிறது. அப்போது தென்னைக்கு போதுமான தண்ணீர் கிடைக்கிறது. மீண்டும் இருக்கக்கூடிய 6 மாத காலங்கள் தண்ணீர் பராமரிப்பு ரொம்ப முக்கியமானது. நம்ம உரம் என்பதை விட நீர் வளத்தை அதிகமாக தென்னைக்கு கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக தென்னை வளர்ந்து அதற்கு தேவையான உர வளர்ச்சியை சூரிய ஒளியிலிருந்து அது பெற்றுக்கொள்கிறது. எல்லோரும் சொல்கிறோம் நிலத்தடியில் தென்னைக்கு அருகாமையில் குழியை வெட்டி உரத்தை கொட்டினா தான் வளரும் என்பது கிடையாது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய இடங்களில் தென்னையை பார்க்குறோம். அந்த தென்னை மரங்களிலிருந்து அதிகமான காய்ப்புகளை காய்ச்சி துவங்கிறது. அதுக்கு எவரும் தண்ணியும் ஊற்றுவது கிடையாது, உரமும் வைப்பதில்லை. ஏதோ வந்து நட்டாறு இன்றைக்கி அதிக பலனை ஒரு மரத்திற்கு குறைந்தது 400லிருந்து 500 தென்னங்காய்களை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு பார்க்கும்போது தென்னைக்கு தேவை அடிப்படை காரணம் முதல் உரம் என்பது தண்ணீர் தான். இந்த தண்ணீரை நீங்கள் கொடுத்து பயன்படுத்தினாலேயே உரம் என்பது நமக்கு தேவையில்லை. உரம் என்பது அந்த மரத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புல் பூண்டுகளை எடுத்து ஒரு அடி ஆழத்தை வந்து 3 அடி விட்டு ஒரு அடி ஆழத்தில் குழியை வெட்டி அங்கே இருக்கக்கூடிய புல் பூண்டுகளை போட்டு புதைத்தாலே தென்னைக்கு தேவையான உரங்களை அவைகள் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக போட்டோசிந்தசிஸ் சொல்லக்கூடிய ஒளிச்சேர்க்கையின் மூலியம்தான் தாவரம் தனக்கு தேவையான உரத்தை எடுத்துக்கொள்கிறதே தவிர நாம் போடும் யூரியா, பொட்டாசு, காம்ப்ளெக்ஸு என்பது ஒருபோதும் கிடையாது. இவைகளெல்லாம் பயன்படுத்துவதனால் என்ன ஏற்படுகிறது என்று சொன்னால், ரொம்ப எளிய அளவில் காண்டாமிருக வண்டு அதனுடைய சுவைக்கு அதிகமாக பசுமை பெறக்கூடிய மரத்தில் தான் காண்டாமிருக வண்டுகள் தாக்குகின்றன. குறிப்பாக ஒரு தென்னந்தோப்பில் வந்து 100 மரங்கள் இருக்குது என்று சொன்னால், நீங்கள் ஒரு பசுமையாக இருக்கக்கூடிய ஒரு தென்னங்கன்றை நம்ம நோக்கி போனோம்னா நிச்சயமாக அதில் காண்டாமிருக வண்டு தாக்கி அது பஞ்சு போன்ற பஞ்சை வெளியாக்கி இருப்பதை நம்ம கண்டுகொள்ள முடியும். ஆகவே நீர் வளம் என்பது முக்கியம். அதற்கு பிறகு அதை வந்து சுற்றி நாம் ஒரு அடி ஆழத்தில் ஒரு குழியை எடுத்து அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மட்டைகளையோ அதுக்குடைய புல் பூண்டுகளையோ பிடுங்கி போட்டு அந்த இடத்துல சுத்தம் பண்ணினோம்னாக்கா தென்னை நன்றாக வளரும். ஆனால் தென்னைக்கு உரம் என்பது முக்கியமானது அல்ல. தென்னையை பாதுகாப்பதற்கு நீரே முதன்மையான இடுபொருளாகவும் ஊக்கியாகவும் காணப்படுகிறது. ஒரு தென்னை முழுமையான நீரை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அதை வளர்ந்து 5 ஆண்டுகளில் ஒரு தென்னையில் 400லிருந்து 5 தென்னங்காய்களை வளர்ச்சிப்பட்ட பெரிய காய்களை நாம் பெற முடியும் என்பதற்கு நிறைய சான்றுகள் இருக்கின்றன. நான் இப்போது தான் இந்த 20 ஆண்டுகளுக்கு பிறகு 5 ஆண்டுகளாக இந்த தென்னையை பயிரிட்டு இந்த தென்னையிலிருந்து இப்போது பாலை வந்து தேங்காய் காய்த்திருக்கிறது. அந்த தேங்காயும் நல்ல வளர்ச்சிக்கு வரும் என்பதற்கு நான் எந்த ஒரு உரங்களையும் நான் இதுவரையும் கொடுத்ததே இல்லை. குறிப்பாக நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, தென்னைக்கு ஒரு மரத்திற்கு 3 கிலோ, 5 ஆண்டு மரத்துக்கு 3 கிலோவும், ஓராண்டு மரமாக இருந்தால் ஒரு 1.5 கிலோவும் காம்ப்ளெக்ஸ்களை கொட்டி மடக்கிறாங்க. அந்த மாதிரி மடக்கணும் என்பது கிடையாது. இயற்கையாக வளர்ந்த தென்னையில் தான் அதிகமான காய்ப்புகள் வருகிறதே தவிர நம்ம உரங்களை விடும்போது அந்த மரங்களில் அதிகமான பூச்சிகள் தாக்கின்றன. ஏன் என்று சொன்னால் அதில் வரக்கூடிய வளர்ச்சி வேகமாக வரும்போது அதில் இனிப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அவ்வாறு நம்ம உரம் போடாமல் விட்டோம்னா அந்த தென்னையில் வந்து பூச்சி தாக்கம் குறைவாக இருக்குது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். தன்னம்பிக்கையோடு சொல்கிறேன், அனைத்து விவசாயிகளும் தென்னை வளர்க்கும் அனைத்து விவசாயிகளும் இந்த முறையை பயன்படுத்துங்க. இதில் நீங்களும் பல வீடியோக்களை பார்த்து அதுக்கு தடுப்பு முறைகள் காண்டாமிருக வண்டிகளிலிருந்து எப்படி பாதுகாத்து கொள்ளலாம் என்று பல வீடியோ சேனல்களில் போடுறாங்க. அதையெல்லாம் நம்ம வந்து கருத்தில் எடுத்துக்கொண்டு அதை பார்த்து அது மூலியமாக கிடக்கக்கூடிய விளக்கங்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம் தென்னைகளுக்கு நாம் ஃபாலோ பண்ணோம் என்று சொன்னால் நிச்சயமாக வளர்ச்சி உண்டு, வாழ்க்கை உண்டு. தென்னையை பெற்றவர்கள் ஒருபோதும் தோத்ததில்லை. பிள்ளையை பெற்றவர்கள் தோற்றாலும் தென்னையை பெற்றவர்கள் ஒருபோதும் தோற்றதில்லை என்பதற்கு தென்னையே ஒரு முன்னுதாரணம் இருக்கிறது என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி.